எனக்கு அருமையானவர்களே, பொதுவாக மக்கள் அதிகமாக கூடுகின்ற இடங்களில், உதாரணமாக கோவில்கள், பூங்காக்கள், டிராபிக் சிக்னல்கள், நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் தலங்கள், சுற்றுலா தலங்கள், கண்காட்சி நடக்கின்ற இடங்கள், அருங்காட்சியகங்கள் போன்றவைகளில் ஏழை எளிய மக்கள் தங்களின் பசியை ஆற்றிக் கொள்வதற்காக, ஐயா நான் சாப்பிட்டு 3 நாளாகிவிட்டது, எனக்கு ஏதாவது தர்மம் செய்யுங்க என்று பிச்சை கேட்பதை நாம் காண்கின்றோம். இப்படியாக நம்மிடம் பிச்சை கேட்கின்ற ஏழை எளியவர்களுக்கு நம்மில் எத்தனை பேர் அவர்கள் மேல் இரக்கம் காட்டி அவர்களுக்கு ஏதோ நம்மால் என்ற தர்மம் செய்திருக்கின்றோம் என்று சிந்திப்போமேயானால் பல தருணங்களில் இல்லை என்றுதான் பதில் வரும். நமக்கு ஏழை எளிய மக்களை, தரித்திரர்களை குறித்ததான ஒரு பெரிய அக்கறை இல்லாதிருப்பதே இதற்கு காரணமாகும். இன்னும் நம்மில் சிலர் யாரேனும் ஏழை நம்மிடம் பிச்சை கேட்கின்ற பட்சத்தில் நாம் அவர்களுக்கு கொடுக்க போகின்றதோ 10 ரூபாயோ 20 ரூபாயோ அல்லது சில்லறை காசாகவோ இருக்க போகின்ற பட்சத்திலும் அவர்களை பார்த்து நாம், உனக்கு கை கால் நல்லா தானே இருக்கு, ஏதாவது வேலை செஞ்சு பிழைத்துக் கொள்ள வேண்டியது தானே, ஏன் இப்படி பிச்சை கேட்டு இங்கு வருகிறவர்களையும் போகிறவர்களையும் தொந்தரவு செய்கின்றீர்கள் என்று வசனம் பேசுகின்றோம். ஆனால் பரிசுத்த வேதாகமமோ இந்த ஏழை எளியவர்களையும் தரித்திரர்களையும் குறித்து இப்படியாக சொல்லுகின்றதை வேத புத்தகத்தில் பல இடங்களில் நாம் காண முடியும். ஏழைக்கு இறங்குகிறவன் தேவனுக்கு கடன் கொடுக்கின்றான், அவன் கொடுத்ததை தேவன் அவனுக்கு திரும்ப கொடுப்பார். தரித்திரனை ஒடுக்குகிறவன் அவனை உண்டாக்கின பரிசுத்த தேவனை நிந்திக்கின்றான். தரித்திரனுக்கு தயை செய்கிறவனோ பரிசுத்த தேவனை கனம் பண்ணுகின்றான். பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கின்றான். தரித்திரனுக்கு இறங்குகிறவனோ ஆசீர்வதிக்கப்படுவான். தாராளமாக கொடுப்பவன் ஆசீர்வதிக்கப்படுகின்றான். தன் உணவை ஏழைகளோடு பகிர்ந்து கொள்வதால் அவன் ஆசீர்வதிக்கப்படுகின்றான். ஏழை ஜனங்களுக்கு உதவி செய்பவன் தனக்கு தேவையான எல்லாவற்றையும் பெற்றுக் கொள்வான். ஆனால் ஏழைகளுக்கு உதவி செய்ய மறுப்பவனுக்கோ அதிக தொல்லைகள் வரும். 2 மேலாடையை வைத்திருக்கின்றவன் ஒன்றும் இல்லாதவனுக்கு அதில் ஒன்றை கொடுக்க வேண்டும். உணவு வைத்திருப்பவனும் அப்படியே செய்ய வேண்டும். நீயோ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் மறைமுகமாக இருப்பதற்கு உன் வலதுகை செய்கிறதை உன் இடதுகை அறியாதிருக்க கடவுது. தேசத்திலே ஏழை எளியவர்கள் எப்போதும் இருப்பார்கள். அதனால் தான் உன் தேசத்தில் உள்ள ஏழை எளிய சகோதரனுக்கு நீங்கள் உதவ தயாராக இருக்க வேண்டும் என்று நான் கட்டளையிடுகின்றேன். அவர்களுக்கு தேவைப்படும் பொழுது கொடுங்கள் என்று உன் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகின்றார். இதற்கு ஆதாரமாக பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு சம்பவத்தை நாம் காண்போம். விலையுயர்ந்த ஆடைகளை எப்போதும் அணிந்து கொண்டிருந்த ஒரு செல்வந்தன் இருந்தான். ஒவ்வொரு நாளும் விருந்துண்டு கழிக்கும் அளவுக்கு மிகுந்த செல்வந்தனாக அவன் இருந்தான். அதே சமயத்தில் லாசரு என்று அழைக்கப்பட்ட மிகவும் ஏழையான ஒரு மனிதனும் இருந்தான். லாசருவின் சரீரம் முழுவதும் புண்ணாக இருந்தது. செல்வந்தனின் வீட்டு வாசல் அருகே லாசரு அடிக்கடி படுத்து கிடப்பான். செல்வந்தனின் மேசையில் மீதியாக விடப்பட்ட உணவு துணுக்கைகளை உண்பதற்கு அவன் விரும்பி காத்து கிடப்பான். அந்த சமயத்தில் நாய்கள் வந்து அவன் புண்களை நக்கும். பின்னர் ஒரு நாள் லாசரு இறந்தான். தேவ தூதர்கள் லாசருவை எடுத்துச் சென்று பரலோகத்திற்கு செல்வதற்கு முன்பாக ஆயத்தப்படுத்தப்பட்டிருந்த பரதேசியில் ஆபிரகாம் மடியில் வைத்தனர்.
செல்வந்தனும் ஒரு நாள் இறந்து அடக்கம் செய்யப்படுகின்றான். ஆனால் அவனோ நரகத்திற்கு செல்வதற்கு முன் ஆயத்தப்படுத்தப்பட்டிருந்த பாதாளத்திற்கு அனுப்பப்பட்டு மிகுந்த வேதனையை அனுபவித்தான். இப்படியாக பாதாளத்தில் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த செல்வந்தன் தேவனுடைய மனுஷனான ஆபிரகாம் மடியில் லாசரு சந்தோஷமாக அமர்ந்திருப்பதை பார்க்கின்றான். தன்னுடைய வேதனையின் மிகுதியால் அந்த செல்வந்தன் ஆபிரகாமை நோக்கி, தந்தை ஆபிரகாமே, என்னிடம் இரக்கம் காட்டுங்கள், லாசருவின் விரலை தண்ணீரில் நனைத்து என் நாவை குளிர்விக்குமாறு லாசருவை என்னிடம் அனுப்புங்கள், இங்கு நான் நெருப்பில் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றேன் என்று சத்தமிட்டு கூறுகின்றான். ஆனால் ஆபிரகாமோ அந்த செல்வந்தனை பார்த்து, எனது மகனே, நீ இந்த பூமியில் வாழ்ந்த நாட்களை நினைவு கூர்ந்து கொள். வாழ தேவையான அத்தனை வசதியும் உன்னிடம் இருந்தன. அது நிமித்தம் நீ பூமியில் வாழ்ந்த நாட்களில் மிகவும் சுகபோகமாய் வாழ்ந்தாய். லாசருவுக்கோ எல்லா தீமைகளும் நேர்ந்தன. இப்போது அவனுக்கு இங்கு ஆறுதல் கிடைத்துள்ளது, நீயோ துன்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய் என்று கூறுகின்றார். எனக்கு அருமையானவர்களே, இந்த சம்பவத்துல செல்வந்தனுக்கு ஏழையும் தரித்திரனும் ஆன லாசருவை குறித்து எந்த அக்கறையும் ஏற்படவில்லை. அவனுக்கு இறங்கி உதவ வேண்டும் என்ற எண்ணமும் இல்லை. அவனுடைய பசியினால் அவனுக்கு உண்டான துன்பத்தை சற்றும் பொருட்படுத்தாமல் அவனை தவிர்த்ததை நாம் காண்கின்றோம். இந்த செல்வந்தனோ வேறு எந்த தவறும் செய்யாதவனாக இருந்த போதிலும் ஏழை எளிய தரித்திரனான லாசருவுக்கு இரக்கம் செய்ய தவறின பட்சத்தில் தன்னுடைய மரணத்திற்கு பின்பு அவனுக்கு கிடைத்தது நரகத்திற்கு செல்வதற்கு முன்னான பாதாளம். அதே சமயத்தில் பூமியில் துன்பங்களை அனுபவித்த லாசருவுக்கோ கிடைத்தது பரலோகம் செல்வதற்கு முன்னான பரதேசி. ஆகவே ஏழை எளியவர்களுக்கும் தரித்திரருக்கும் இரக்கம் காட்டுவோம். நம்மால் இயன்ற உதவிகளை அவர்களுக்கு செய்வோம். இது நிமித்தம் பரிசுத்த தேவனுக்கு பிரியமானவர்களாய் நாம் காணப்படுவோம். பரிசுத்த தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். இக்காணொலியை இறுதி வரை கண்டுணர்ந்த மேற்கூறியவைகளை தங்களின் அன்றாட வாழ்வில் கைக்கொள்ளப் போகின்ற உங்கள் யாவரையும் பரிசுத்த தேவனும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.